வணக்கம் நேயர்களே, இன்று எழுத்தாளர் கு அழகிரிசாமியை பற்றி தெரிந்து கொள்வோம். அவர் செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தார். குறிப்பிடத்தக்க தமிழ் எழுத்தாளர். இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த சிறுகதை எழுத்தாளராக திகழ்ந்த அழகிரிசாமி சிறுகதை, கட்டுரை, புதினங்கள், நாடகங்கள், மேடை நாடகங்கள், கவிதைகள், கீர்த்தனைகள், மொழிபெயர்ப்புகள் என்று பல துறைகளில் சாதனை புரிந்துள்ளார். இவர் எழுத்தாளர் கி. ராஜநாராயணனின் இளமை கால நம் நண்பர். இவருக்கு இவரது அன்பளிப்பு என்னும் சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. இவருடைய இவர் இதழாசிரியராக பணிபுரிந்துள்ளார். மலேசியாவிலும் பணிபுரிந்துள்ளார். அங்கு சக்தி இதழில் பணியாற்றிய பிறகு ஐந்தாண்டுகள் மலேசியா சென்றார். அந்த காலம் அவர் வாழ்க்கையின் பெரும் திருப்புமுனை எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அழகிரிசாமிக்கும் சீதாலட்சுமிக்கும் மலேசியாவில் திருமணம் நடைபெற்றது. மலேசிய வானொலியில் முக்கூடற்பள்ளு இசை நாடகத்திற்கு பாடியவர்களில் ஒருவர் சீதாலட்சுமி. அவர் எழுதிய புதினங்கள் டாக்டர் அனுராதா, தீராத விளையாட்டு, புதுவீடு புது உலகம், வாழ்க்கை பாதை. சிறுவர் இலக்கியம் மூன்று பிள்ளைகள், காளிவரம். மொழிபெயர்ப்புகள் மாக்சிம் கார்கியின் நூல்கள் லெனினுடன் சில நாட்கள், அமெரிக்காவிலே யுத்தம் வேண்டும், விரோதி, பணியவிட்டாள். நாடகங்கள் வஞ்சமகள், கவிச்சக்கரவர்த்தி. சிறுகதை தொகுப்புகள் அன்பளிப்பு, சிரிக்கவில்லை, தவப்பயன், வரப்பிரசாதம், கவியும் காதலும், செவிசாய்க்க ஒருவன், புதிய ரோஜா, துறவு. கட்டுரை தொகுப்புகள் இலக்கியத்தேன், தமிழ் தந்த கவியின்பம், தமிழ் தந்த கவிச்செல்வம், நான் கண்ட எழுத்தாளர்கள். இவர் ஜூலை ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மறைந்தார். இவருடைய புத்தகங்களில் என் மனதிற்கு மிக நெருக்கமான கதைகளை படித்துள்ளேன். அதை தினமும் ஒவ்வொரு கதையாக படிக்க விரும்புகிறேன். நன்றி.